Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய விமானங்கள் ஈரானினுடைய யுரேனியம் பிரிப்பு கருவறைகளை தாக்குவதற்கு முன்னதாக அங்கிருந்து முக்கியமான பொருட்களை எல்லாம் ஈரான் அகற்றி சென்று விட்டதாகவும், அமெரிக்காவினுடைய விமானங்கள் புறப்பட்டு வருவதாக செய்திகள் வெளியான நேரமும் அது வந்து சேருவதற்கு இடையிலும் இந்த முக்கியமான பொருட்களை எல்லாம் அவர்கள் அகற்றி சென்றிருக்கின்றார்கள் என்று ஈரானினுடைய அதிகாரிகள் கூறுகின்றார்கள். அமெரிக்காவினுடைய மெக்சர் சேட்டலைட் படமும் பெருந்தொகையான லாரிகள் ஈரானுடைய யுரேனியம் பிரிப்பு மலை பிராந்தியத்தில் நிற்பதை அந்த படம் காட்டுகின்றது. எனவே ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கமானது முற்றாக தடுக்கப்பட்டு விட்டதா என்ற கேள்விக்கு பலவிதமான விளக்கங்கள் வருகின்றன. முதலாவது டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது, இந்த தாக்குதலில் முழுமையான வெற்றி அமெரிக்காவிற்கு கிடைத்து விட்டதா என்பதை இதுவரை சட்டலைட் படங்கள், விமான படங்கள், மேலும் நுட்பமான கருவிகளை வைத்து ஆய்வு செய்கின்ற நிபுணர்களினுடைய படங்கள், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய IAEA முடிவு என்ற பல விவகாரங்கள் வர இருக்கின்றன. இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் எல்லாவற்றையும் தீர்த்து கட்டிவிட்டதாக கூறுவாராக இருந்தால், ஈரானினுடைய அணுகுண்டு வெளியே வருமாக இருந்தால் அப்பொழுது என்ன செய்வது? எனவே முழுமையான உறுதி இன்னமும் கிடைக்கவில்லை. ஆனால் அமெரிக்கா என்ன செய்ய போகின்றது? இந்த இடத்தில் அமெரிக்கா முழுமையான வெற்றி என்று கூறினாலும் கூட உண்மையில் வெற்றி இல்லை என்றால் அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் மேலும் தொடர்ந்து அலை அலையாக நடைபெறும். அந்த தாக்குதலானது இந்த தாக்குதல் 100% வெற்றியை தரவில்லை என்பதை அவர்களுக்கு உணர்த்த போகின்றது என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் இதில் இன்னொரு விடயம் இருக்கின்றது. இத்தகைய தாக்குதல்கள் காரணத்தினால் ஈரானினுடைய அணுகுண்டு உருவாவதற்கு 3 வாரங்கள் அல்லது 2 வாரங்கள் அல்லது 4 நாட்கள் என்று 3 விதமான செய்திகள் வெளிவந்திருந்தன. அந்த கால பகுதியானது வெகு தொலைவிற்கு சென்று விட்டதா என்ற கேள்வி இருக்கத்தான் செய்கின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் நேற்று 2 ஆண்டுகள் பின்னடைவு என்று கூறியிருந்தது. 3 விதமான செய்திகள் வெளிவந்திருந்தன. அந்த கால பகுதியானது வெகு தொலைவிற்கு சென்று விட்டதா என்ற கேள்வி இருக்கத்தான் செய்கின்றது. ஆனால் ஈரான் என்ன செய்திருக்கின்றது என்பது இதுவரை மர்மமாகவே இருக்கின்றது. ஏனென்றால் ஈரானினுடைய கொராம் சாகர் 4 என்கின்ற அதிசக்தி வாய்ந்த ஏவுகணை இஸ்ரேலினுடைய முக்கிய நகரங்களை தாக்கி இருக்கின்றது. 2000 கிலோமீட்டர்கள் தூரத்திற்கு பறந்து செல்லக்கூடியது இஸ்ரேலை இலக்கு வைத்து தயாரிக்கப்பட்டது. 1500 கிலோ எடை கொண்ட வெடிமருந்துடன் இது வெடித்திருக்கின்றது. எத்தனையோ இடங்கள் வெடித்து சிதறி ஆம்புலன்ஸ் வண்டிகளினுடைய பேரோசைகளாகவும் மக்கள் வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்படுகின்ற காட்சிகளும் இஸ்ரேலில் அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் இதுவரை 86 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக கூறியிருக்கின்றார். ஆகவே அமெரிக்காவினுடைய விமானங்களினால் ஈரான் ஏதோ ஆடி முற்றாக அடங்கிவிட்டது என்ற பொருள் தவறானது என்பதை இந்த தாக்குதல் காட்டுகின்றது.
இதற்கிடையில் அமெரிக்காவினுடைய முக்கியமான படைத்தளங்கள், அவர்களுடைய ஆர்வமுள்ள அமைப்புகள் அனைத்தின் மீதும் தாக்குதலை நடத்துங்கள் என்று ஈராக்கில் இருக்கின்ற ஈரானின் ஆதரவாளர்கள், லெபனான், ஏமன், சிரியா போன்ற நாடுகளில் இருக்கின்ற ஆயுத குழுக்களுக்கு ஈரான் உத்தரவிட்டிருப்பதாகவும் இன்னொரு செய்தி வருகின்றது. எனவே இது ஒரு பாரிய நச்சு சுழற்சியாக உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நிலையில் டென்மார்க்கினுடைய செய்தியாளர் ஸ்டெபன் கிரைம் அவர்கள் கூறிய கருத்து இரண்டாவதாக முக்கியம் வருகின்றது. கடந்த 10 ஆண்டு காலமாக ஈரானினுடைய பொருளாதாரம் மிக மோசமடைந்து அது ஓர் ஏழை நாடாகவே இருந்து வருகின்றது. அந்த ஏழை நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு உள்ளே ஈரான் இந்த அணுகுண்டை உருவாக்க போராடி இருக்கின்றது. அதாவது பட்டினி கிடந்து உருவாக்கிய ஓர் அணுகுண்டு போலத்தான் இது அமைந்திருந்தது. இதன் மீது அமெரிக்கா நடத்தி இருக்கின்ற தாக்குதலும் சேதமும் பல பில்லியன் டாலர்களை செலவழித்து ஈரான் உருவாக்கிய சாதாரணமான அணுகுண்டு உருவாக்கம் அல்ல, ஈரானை உலகத்தின் முதல் தர வல்லரசாக கொண்டு வரக்கூடிய அளவிற்கான பிரம்மாண்டமான வேலையை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அதன் மீதான பாதிப்பு ஈரானுக்கு பலத்த நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கு அடுத்த கட்டமாக என்ன ஆபத்து வரலாம் என்பதற்கு ஹோர்முஸ் நீரிணையை ஈரான் மூடி உலகத்தின் 25% ஆயில் வர்த்தகத்திற்குரிய ஆயில் டேங்கர்கள் செல்லுகின்ற கடல் நீரிணை வழியை ஈரான் மூடி தாக்குதலை நடத்தும். ஆகவே அங்கு ஒரு போர் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஈரானினுடைய ஆளில்லா விமானங்கள், ஏவுகணைகள் போன்றன இப்பொழுது அமெரிக்காவிற்கு தளங்களை அமைக்க வைத்து ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை போலியாக கண்டித்துக் கொண்டிருக்கின்ற சவுதி அரேபியா, அரபு எமிரேட்ஸ் போன்ற இடங்களை நோக்கி ஈரானினுடைய தாக்குதல் அவர்களுடைய எண்ணெய் வயல்களின் மீது நடைபெறலாம். இதனால் பெரும் ஆயில் விலை ஏற்றமும் பொருளாதார நெருக்கடியும் ஏற்படவும் ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் உயர்வடையவும் இது காரணமாக அமையலாம். அமெரிக்கா வீசிய குண்டுகளும் 13 தொன் எடை கொண்டவை ஒவ்வொன்றும் இது 100 மீட்டர் அளவிற்கு துளைத்து செல்லும் என்று கூறப்படுகின்றது. GBU 57AB என்ற இந்த குண்டுகளை வீசியிருக்கின்றது. இவைகள் மிக பிரம்மாண்டமான குண்டுகள் தான். எனவே ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க இலக்கை இவை எட்டி தொடும் என்பது அமெரிக்காவினுடைய நம்பிக்கையாகும். மலை உச்சியில் இருந்து கீழே 500 மீட்டர் ஆழத்தில் இருந்ததாக கூறப்படுகின்றது. இருப்பினும் வான் தாக்குதல் ஒன்றின் மூலமாக ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்க முயற்சியை தடுத்துவிட முடியாது என்று பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறியதும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. எனவே இதில் வேறு ஏதோ ஒரு சிக்கல் இருக்கின்றது. அந்த சிக்கலை தீர்க்க முடியாமலும் தரைப்படையை இறக்க முடியாத சூழ்நிலையிலும் அமெரிக்கா இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய B-2 செலட் குண்டுவீச்சு விமானங்கள் 12 குண்டுகளை வீசியதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் மற்ற நாடுகளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களை அழைத்து அடுத்த கட்ட பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றார். உடனடியாக ஈரான் பேச்சுக்களை ஆரம்பிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரான் எந்த அடிப்படையில் பேச்சுக்களை ஆரம்பிக்க முடியும் என்பது கேள்வியாகத்தான் இருக்கின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்கின்ற மாபெரும் திட்டம் தவிடுபொடியாகிவிட்டதாகவும் அமெரிக்காவை முதலாவது இடத்திற்கு கொண்டு வருவதற்கு இயலாத ஒரு நிலையையும் அந்த எண்ணத்தை கைவிட்டு டொனால்ட் ட்ரம்ப் வேறொரு இடத்திற்குள் குளத்திற்குள் பாய்ந்திருக்கின்ற காரணத்தினால் அவருடைய அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்கின்ற கொள்கை இந்த B-2 குண்டு வீச்சுகளுடன் தவிடுபொடியாக போய்விட்டதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். அமெரிக்கா இனிமேல் உலகின் முதலாவது இடம் வர முடியுமா என்றால் அது கேள்விதான். இந்த போருக்காக செலவிடக்கூடிய பணமும் இந்த போரினால் வரக்கூடிய அழிவுகளும் பொருளாதார ரீதியாக இனி அமெரிக்காவை கொண்டு வர முடியாது. ஆனால் அமெரிக்க அதிபர் கூறுகின்றார், உலகத்தின் மிகச்சிறந்த படையணி தாம் என்றும் உலகத்தின் மிகச்சிறந்த குண்டுகளே தம்மிடம் இருக்கின்றன என்றும் தாம் இதில் வெற்றி பெறுவோம் என்றும் முழங்கி இருக்கின்றார். இதே கருத்தை இஸ்ரேலும் சொல்லி இருக்கின்றது. இஸ்ரேலிய பொதுமக்களிடம் சற்று முன்னர் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர்கள் அமெரிக்கா இந்த விடயத்தில் பொறுப்பேற்று இருப்பதானது தங்களுக்கு ஆறுதலாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அமெரிக்கா களத்தில் இறங்கி இருப்பதானது மத்திய கிழக்கில் நிலைமையை மாற்றமடைய செய்யும். மத்திய கிழக்கில் அமெரிக்காவிற்கு ஆதரவாக இருக்கின்ற நாடுகள் தங்களுடைய மக்களினுடைய கடுமையான எதிர்ப்பை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் தங்களுடைய அரசு கட்டிலை காப்பாற்ற முடியாத அளவிற்கான நெருக்குவாரங்களை சந்திக்க வேண்டிய சூழலும் சென்ற வாரம்தான் அமெரிக்க ராணுவத்தின் 250வது வருட கொண்டாட்டங்களை நடத்தியது. இந்த நிலையில் நடுநிலை போலவும் ஐரோப்பாவின் பக்கம் போலவும் ஜாலம் காட்டிய பிரிட்டன் இப்பொழுது தன்னுடைய படைகளை மத்திய கிழக்கு நோக்கி நகர்த்தி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய தாக்குதலில் தாங்கள் ஈடுபடவில்லை என்று சொன்னாலும் இந்த நகர்வானது இந்த நேரம் எதற்காக என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலின் மீது ஈரான் ஏவிய பிரமாண்டமான ஏவுகணைகள் 20-30 வரை வரும் என்றும் நேற்று திறக்கப்பட்ட டெல் அவிவ் விமான நிலையம் மறுபடியும் மூடப்பட்டிருக்கின்றது. இந்த அளவில் இஸ்ரேலினுடைய நிலை படுமோசமாகவும் இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ஹபியா நகரத்தின் மீது ஈரான் நடத்திய தாக்குதல் வெற்றிகரமாக அமைந்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ஏவுகணைகள் ஏன் பிழைத்தன என்பதற்கான ஆய்வுகள் ஆரம்பித்து விட்டது. இந்த நிலையில் மூன்றாவது உலக மகா யுத்தம் ஆரம்பித்து விட்டதா என்ற கேள்விக்கு இன்னமும் ஆரம்பிக்கவில்லை. ஏனென்றால் ஈரானுக்கு உறுதியான அணிகள் இல்லாத காரணத்தினால், ஈரானே தனித்து நின்று போர் நடத்துகின்ற காரணத்தினால் இதை உலக யுத்தம் என்று கூற முடியாது என்று டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் ஜாக்கப் கேர்ஸ்போ கூறுகின்றார். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.